ஆனாலும் அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் வெறுங்கையோடு வராமல் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு அருளிய ஆசீர்வாதத்துக்கு தக்கதாக. இதுதான் புரியுதா? ஆசீர்வாதத்துக்கு தக்கதாக அவன் அவன் தன் தன் தகுதிக்கு ஏற்றபடி காணிக்கையை கொண்டு வர கடவன். வெறுங்கையோட வரவேணா, கடவுள் உன்னை ஆசீர்வதிச்சிருக்காரு, தன் தன் தகுதி. அவங்க தகுதி என்னது? தன் தன் தகுதி என்னது சொல்லுங்க? தன் தன் தகுதிக்கு தக்கதான் தன் தன் தகுதி என்னது?
அவங்களோட ஃபைனான்ஸ் ஆனா?
அவங்கள்ட்ட என்ன இருக்குதோ அது.
அவங்க அவங்களோட நிறைவு அண்ணா.
முன்னாடி வசனத்தை இருக்க தன் தன் தகுதி எப்படி வந்திருக்கு அப்படி முன்னாடி வரி.
ஆசீர்வாதம்.
என்ன ஆசீர்வாதம்? இன்னும் வர வரோம், இன்னும் இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும் வரி. இன்னும் ரெண்டு வசனம் மிஸ் பண்ணிட்டோம் பதங்கள். என்ன ஆசீர்வாதம்? உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு
அருளிய
அருளிய ஆசீர்வாதம். உன் தேவனாகிய கர்த்தர் அருளிய ஆசீர்வாதம் தான் அவன் அவனுடைய தகுதி. அதுல இருந்து நீ என்ன பண்ணணுமா? காணிக்கைய கொண்டு வா. கட்டாயமாயும் அல்ல, விசனமாயும் அல்ல, தன் தன் மனதிலே நியமித்தபடி கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். தன் தன் தகுதி, தன் தன் மனதின் அளவுக்கு தான் உன்னை அவர் ஆசீர்வதித்திருக்கிறாரு. அதுதான் உனக்கான தகுதி. அதுல இருந்து கொடு. ஒரு விஷயம் வந்து நீங்க புரிஞ்சு கொள்ளணும். உங்க உதாரத்துவம் வந்து தேவ தூதர்களுடைய பணிவிடையை உங்க வாழ்க்கையில செயற்படுத்த வைக்கும். முதல்ல பாத்தீங்களா, கொடுப்பதுனால பங்காளர் ஆகுறது மூலம் குட்டிக்கரணமே அடிச்சு நடக்காத விஷயங்கள்லாம் சுலபமா நடக்க வைக்க அந்த கிருபை இருக்கு. அதே மாதிரி குட்டிக்கரணம் அடிச்சு தலைக்கீழா நின்று செயற்படாத விஷயங்கள் தேவ தூதர்களுடைய பணிவிடை உங்கள் வாழ்க்கையில வரும்போது அது நடக்க ஆரம்பிக்கும். தேவ தூதர்கள் நம்முடைய நோக்கம் அல்ல, பரிசுத்த ஆவியில நாங்க வழி நடத்தப்படுகிறோம். அதுதான் நம்முடைய முழு நிறைவு. பிதாவை அனுபவிக்கிறோம். ஆனா சில விஷயங்கள் நமக்கு பணிவிடையாய் தேவ தூதர்கள் மூலம் செயற்படுத்தப்படுகிறது என்று வேதம் சொல்லுது.
உங்க பார்வையை தேவ தூதர்கள் பக்கம் நான் திருப்பல்ல, பிதாவுடைய டிஎன்ஏல நீங்க செயற்படும் போது ஜெனராசிட்டியா ஆட்டோமேட்டிக்கலி ஏஞ்சலிக்கல் அசிஸ்டன்ட் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். புரியுதா?
ஆனா அந்த குட்டிக்கரணம் அடிய அந்த அந்த கதையில ஆஹ் நான் பேசணும் போல இருக்கேன்னா,
ம்
அதாவது அந்த மாதிரி இப்ப என்னுடைய லைஃப்லனா முழங்கால் ஜபம் அந்த எல்லா ஜபமும் பண்ணியிருக்கிறோம். ஆனா என்னுடைய வாழ்க்கையில எதுவுமே நிறைவேற எல்லாமே அப்படி அப்படியா இருந்தது. ஆனா நான் என்னோட உங்களோட கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா ஆஹ் பிதாவையும் குமாரனையும் அறிகிற அந்த அறிவுல தான் எல்லாமே ஒழுங்கமைக்கப்பட்டு நான் இன்றைக்கு ஒரு இடத்துல பிஸ்னஸ் பண்ற இடத்துலையும் என்னுடைய குடும்பம் ஒரு ஆரோக்கியமான இடத்துலையும் வந்து.
Yeah, thank you. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ஸுக்கும் Angels இருக்காங்க, தேவ தூதர்கள். நான் Angels பத்தி ரொம்ப நேரம் காலம் எடுத்து பேச மாட்டேன். ஏன்னா வந்து ஏஞ்சல்ஸ பத்தி ரொம்ப பேசுனா நம்ம மக்கள் இந்த செழிப்பை பத்தி பேசுனா எப்படி கடன் வாங்கி செழிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி நாங்க ஏதாச்சும் ஒண்ணு பேசினா ஓவர் எக்ஸ்ட்ரீமா போயிட்டு இந்த வேல்யூஸை விட்டுருவாங்க. காட் கைண்ட் ஆஃப் வேல்யூஸ் இருக்கு, காட் கைண்ட் ஆஃப் லைஃபை விட்டுருவாங்க. அது மாதிரி Angels பேசும்போது ஃப்ரேம் ஒர்க் ரொம்ப முக்கியம். இல்லாட்டி இவங்க வந்து எப்போதும் Angels பிதாவை அறிவதை விட ஏஞ்சல்ஸை அறிவதே ஒரு வாழ்க்கைன்னு சொல்லி ஏஞ்சல் ஏஞ்சல் ஏஞ்சல்னு இருந்துருவாங்க. கடைசியில ஏஞ்சல் ஏஞ்சலை பிடிச்சிருவாங்க. ஆஹ் அதனால நான் ஒரு உண்மை, அதுக்காக நான் உண்மையை சொல்லாம இருக்க கூடாது, இல்ல சொல்லணும். அவங்க பணிவிடைக்காரங்க. அப்பா ராஜானா அந்த அப்பாட ராஜ்யத்துல பணிவிடைக்காரர்களை நமக்கு எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்காங்க? நாங்க என்ன பசிக்குதுன்னு சொன்னா சாப்பாடு எனக்கு தேவையான நேரம் உணவை பணிவிடைக்காரங்க கொண்டு வந்து கொடுப்பாங்க. இப்ப நமக்கு அந்த அந்த சாப்பாடுக்கு அவங்க இருக்காங்க, அவங்க கொடுப்பாங்க என்று சரியா நமக்கு தெரியாட்டி அந்த அந்த பணிவிடையை நாங்க பெற்றுக்கொள்ள மாட்டோம். அதை எப்படி அதை நம்ம பக்கம் செயற்படுத்துறதுன்னு இருக்கு. ஏன்னா நான் வந்து பிரின்ஸ், ராஜ இளவரசர், ராஜகுமாரன்னா ஒரு விஷயம் நான் அப்படி பார்த்தாலே அது வரணும். அந்த மாதிரி பணிவிடைகள் Angels மூலம் நமக்கு வரும். அதுல வந்து ஜெனரஸா கொடுக்கிறது பெரிய ஒரு ரோல் வகிக்குது. அதனால ஏஞ்சல்ஸுக்கு வந்து நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கு. டிபார்ட்மெண்ட்ஸ் Angels வந்து சில டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து அதிகமா அமுல்படுத்தப்பட்டிருக்காங்க. சுகப்படுத்தலை நீங்க பத்தி பேசும்போது அவங்க வந்து பாடி பார்ட்ஸை வந்து கிரியேட்டிவ் மிரக்கலால ஹீல் பண்ணி அதை கொண்டு வந்து சரியான ரெஸ்டோரேஷனுக்குள்ள வைக்கிறாங்க. ஃபைனான்சியல் பிரேக் த்ரூஸ், வெல்த், வெல்த், ஹெல்த் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் ஜீசஸ் எங்களுக்கு செஞ்சு முடிச்சதை அவங்க எங்க கிட்ட கொண்டு வந்து என்ன பண்றாங்க, கொடுக்குறாங்க. Healing, healing, creativity, miracles, wealth and finance, இதுல எல்லாம் அவங்களுக்கான டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. Angels ஆஃப் ஃபைனான்ஸ் இருக்காங்க, angels of ideas, angels of invention. சில பிசினஸுக்கெல்லாம் தலைகீழா நின்றாலும் Angels பணிவிடைகள் தேவை அவங்களுக்கு. சில விஷயங்கள் ஐடியாஸுக்கு Angels பணிவிடைகள் தேவை. சில கண்டுபிடிப்புகள் எல்லாம் வந்து தேவ தூதர்களுடைய பணிவிடை. ஆனா அவங்கள வந்து நம்ம வந்து பணிவிடைய சரியா பெறுறதுக்கு அவங்கள வந்து நகர்த்தலாம். நமக்கு கொடுக்கப்பட்ட பணிவிடை தூதர்களாகி ஏஞ்சல்ஸ நகர்த்த வைக்க முடியும். அதுல ஒரு முறை வந்து இது நான் இப்ப சொல்லி கொடுக்கிறது. அதனால பொருளாதாரத்துக்குன்னு இணைக்கப்பட்ட தூதர்கள் இருக்காங்க. அது நீங்க நம்புறீங்களான்னு தெரியா, நான் வாக்கியங்களை வச்சு காட்டுறேன். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் வாங்க, ரெண்டுல இருந்து நாலு வரைக்கும் முதல்ல தமிழ்ல வாசிப்போம், அப்புறம் இங்கிலீஷ்ல வாசிப்போம்.
அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தருமங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான்.
அவன்
பகலில் ஏறக்குறைய ஒன்பதாம் மணி நேரத்திலே தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரத்யட்சமாய் தரிசனம் கண்டு அவன் உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்தெட்டியிருக்கிறது.
இது வந்து கொர்நேலியுவை பத்தி இருக்க விஷயம். கொர்நேலியு வந்து ஒரு யூதன் அல்ல, அவன் வந்து நூற்றுக்கு அதிபதி, ஒரு படை தலைவன். அவன் நூறு பேருக்கு மேல ஒரு தலைவனா இருக்கான். ஆனா அவன் யூத மார்க்கத்தை கவனிச்சுட்டு இருக்கான். அப்புறம் இந்த கிறிஸ்டியானிட்டி விஷயங்கள் அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். சம்திங் ஏதோ ஒரு லைஃப் இருக்கு அப்படின்னு கவனிக்கும் போது அவன் லைஃப்ல ஒரு இன்சிடென்ட் நடக்குது. எனக்கு தெரியல, இயேசுவோட அந்த பன்னிரண்டு பேருக்கு கூட ஏஞ்சலிக்கல் அசிஸ்டன்ட் அவங்க கண்டு கொண்டாங்களான்னு தெரியல. ஜீசஸுக்கு நடந்தது நிறைய இடங்கள்ல இருக்கு. கொர்நேலியுக்கு நடக்கிறதுக்கு முன்னாடி இருக்குதான் ஞாபகம். ஆனா கொர்நேலியுக்கு அந்த ஸ்பெஷலான ஒரு விஷயம் நடக்குது. இது பரிசுத்தாவியானவர் கொடுக்கப்பட்ட பிறகு கூட தேவதூதர் சிலவங்க சொல்லுவாங்க, பரிசுத்தாவியானவர் வந்த பிறகு ஆவியானவரே நம்மளை வழி நடத்துவாரு, வேற எதுவும் தேவையில்லை. உண்மைதான். பரிசுத்தாவியானவருடைய நிறைவு வந்த பிறகு நானே உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன், ட்ரீம் ஜேர்னில, சில சில விஷயங்கள்ல ஸ்பிரிச்சுவல் ஃபாதர் விஷயங்கள்ல நாங்கெல்லாம் வந்து ஹோலி ஸ்பிரிட்டுக்குள்ளதான் உங்களை வந்து நடத்துறோம், உங்களுக்கு கை காட்டுறோம். பரிசுத்தாவிய தூக்கிட்டு ஒரு ட்ரீம் ஜேர்னி, பரிசுத்தாவிய தூக்கிட்டு ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபாதர் ஃபாதரிங் பண்றது, பரிசுத்தாவிய தூக்கிட்டு அவர் இல்லாம தூதர்களுடைய பணிவிடைய பத்தி நாங்க பேச. இது ரெண்டாம் அப்போஸ்தலர் ரெண்டுல பரிசுத்தாவி சரீரமாகி சபைக்கு ஊற்றப்பட்ட பிறகு கொர்நேலியோட லைஃப்ல ஒரு சம்பவம் நடக்குது. ஏஞ்சல் அப்பியரன்ஸ் ஆகுறாங்க. ஆகே அந்த கொர்நேலியு ஒரு அவன் வந்து ஃபுல்லி ஜீசஸோட நடந்த ஒரு பர்சன் இல்லை. ஆனா அவன் கிட்ட தேவதூதன் வந்து பேசுகிற இடத்துல காரியம் நடந்திருக்கு. ரெண்டு ரெண்டுல இருந்தே வாசிங்க கஜனன்.
Okay, thank you. A devout man of extraordinary character who worshipped God and prayed regularly, together with all his family. He also had a heart for the poor and gave generously to help them. கொர்நேலியோ பத்தி தான் சொல்லியிருக்கு. அவன் வந்து ஒரு பக்திமானாக இருந்தான், சிறந்த குணாதிசயம் கொண்டவனாக இருந்தான்.
ம்.
அவன் தேவனை ஆராதித்து ஒவ்வொரு நாளும் வழமையாகவே அவன் ஜெப ஜெபிக்கிறவனாக வேண்டுதல் செய்கிறவனாக இருந்தான். இது எல்லாவற்றையும் வந்து அவன் தன்னுடைய குடும்பத்தாரோடு சேர்ந்து செய்து கொண்டு வந்தான். அவனுக்கு ஏழைகளை குறித்து ஒரு நல்ல இதயம் இருந்தது. அவன் அந்த ஏழைகளுக்கு உதவி செய்வதற்காக அவன் தாராளமாகவே கொடுத்து கொண்டு வந்தான். One afternoon, about three o'clock, he had an open vision and saw the angel of God appear right in front of him, calling out his name, Cornelius. ஒரு நாள் மாலை வேளையில ஒரு மூன்று மணி அளவு இருக்கும். அந்த நேரத்துல ஒரு திறந்த காட்சியை கண்டார். அந்த திறந்த காட்சியிலே அவன் ஒரு தேவதூதனை கண்டான். அவனுக்கு நேரடியாகவே முன்னாலே அந்த தேவதூதன் தோன்றி கொர்நேலியு அப்படின்னு சொல்லி அவனுடைய பெயரை அழைத்ததை கண்டான். Startled, he was overcome with fear by the sight of the angel. அவன் திடுக்கிட்டான். ஏனென்று சொன்னா அந்த தேவதூதனை கண்டபோது அவனுடைய மனதில் பயம் எழுந்தது. He asked, "What do you want, Lord?" அப்பொழுது அந்த தேவதூதனை பார்த்து அவன் கேட்டது, கர்த்தாவே உமக்கு என்ன வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டான். The angel said, "All of your prayers and your generosity to the poor have ascended before God as an eternal offering."
அது Sir thank you.
Thank you. சொல்லுங்க தமிழ்.
அதற்கு வந்து அந்த தேவதூதன் என்ன பதில் சொன்னான் அப்படின்னு சொன்னா, உங்கள் எல்லாருடைய ஜெபங்களும் உன்னுடைய தாராள மனத்துடன் நீ ஏழைகளுக்கு கொடுத்ததும் தேவனுக்கு முன்பாக நித்திய காணிக்கையாக எழும்பி இருக்கிறது அப்படின்னு சொல்ற. Thank you.
<laughs> தேவனுக்கு முன்பதாக ஜெபம் மாத்திரம் எழுந்தது நீங்க உங்களுக்கு தெரியும். இப்ப தெரியுதா? நீங்க குடுக்கிறது எல்லாமே அவருக்கு முன்னாடி போகுது என்பதை நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும். தேவனுடைய சந்நிதியில் வந்து எட்டிய நீங்க உங்க ஸ்பிரிச்சுவல் ஃபாதருக்கு கொடுக்குறீங்க, ஏதோ தேவராஜ்யத்தின் விஷயங்களுக்கு ஆஃபரிங் கொடுக்குறீங்க, தான தர்மம் செய்றீங்க, பாஸ்டர்ஸ் எது நீங்க பண்ணாலும் அது கையில ஒரு நபருக்கு தான் கொடுக்குறீங்க. ஆனா அதுல வெளிப்பாடு என்னன்னா தேவனுடைய சந்நிதியில அது எட்டுதான், வெறுமையானது இல்லைன்னு புரிஞ்சுக்கோங்க. துவண்டு போக கூடாது. கொடுக்குறோம் கொடுக்குறோம் அதுல என்ன நடக்குதுன்னு அவங்க உங்களுக்கு கணக்கு காட்டுறாங்களோ இல்லையோ அது ரெண்டாவது விஷயம். ஆனா உங்க விஷயத்தின் கணக்கு அவருடைய சந்நிதியில இருக்கு. அதனாலதான் சொன்னாரு, இங்கெல்லாம் சேர்த்து வைக்காதீங்கப்பா, பரலோகத்தின் வங்கி கணக்குல போடப்படுற மாதிரி செயற்படுங்க. இங்க வச்சாதான் பூச்சி புழு திருடுகிறவன் வந்து அரைச்சி திருடி போடுவான். அங்க சேர்த்து வைங்க, இங்க செயற்படுத்துங்க, அங்க சேர்க்கப்படும். கொடுப்பதுல ஒரு சில லெவல்ஸ் இருக்கு, புரியுதா? கிவிங்ல சில லெவல்ஸ் இருக்கு. நீங்க உதாரத்துவமா அதை ஆப்ரேட் பண்ணும்போது, செயற்படுத்தும் போது பரலோகம் வந்து தேவ தூதர்களை உங்ககிட்ட அனுப்புறதுல கட்டாயமான நிலைக்குள் வந்து விடுது. பரலோகத்துக்கு கட்டாயம் செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா Angels அனுப்ப வேண்டிய லெவல்ஸ்ல நீங்க ஆப்ரேட் பண்ணிட்டீங்க. Because உங்களுடைய கிவிங்ல இருக்க பவர். அது வாசிக்கும் போது கொர்நேலிய பத்தி சொல்லும் போது இருந்துச்சு, அவனுடைய எக்ஸ்ட்ராடினரி கேரக்டரா அது ரெண்டா சொல்லுது. அந்த எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர் ஒன்னு பிரேயர் லைஃப், இன்னொன்னு ஜெனரஸ் கிவிங். மிகச்சிறந்த ஒரு குணாதிசயம் வாழ்வியல் முறை, ஜெபிப்பதும் ஏழை எளியவர்களுக்கு உதாரத்துவமாய் கொடுப்பது. ஆனா அவன் கொடுக்கும் போது அவனுக்கு நிச்சயமா தெரியாது என்னது. இப்ப நமக்கு தெரிஞ்ச மாதிரி வெளிப்பாட்டோட அவன் கொடுக்கல, கிறிஸ்துவ அறிஞ்சு கொடுத்தானா என்பது கேள்வி. ஆனா கொடுத்தான். இப்படிதான் இந்த உலகத்துல இருக்கிற அநேகர் இயேசு கிறிஸ்துவ அறியாட்டி கூட அவங்க பண்ற தான தர்மங்கள் எல்லாமே அவரை எட்டுது.
அவங்களே அப்படி பண்ற அளவுல இருக்காங்கன்னா நீங்க எவ்வளவு பண்ணணும். ஆனாதான் யாரு தான தர்மம் பண்ணாலும், அது கோயில்லையோ இல்ல அது ஒரு இந்து இடத்துல பண்ணாலும் அசட்டியா நினைக்காதீங்க. அவங்க அவங்க நல்ல எண்ணத்துல செஞ்சாங்கன்னா அது கடவுள்ல போய் சேருது, ஏழை எளியவர்களுக்கு செய்யறது. அப்ப தேவ தூதனே வந்து காட் சொல்றாரு, எனக்கு ஒரு செய்தி கொடுத்திருக்காரு, ஏஞ்சல் சொல்றாரு, எனக்கு ஒரு செய்தி வந்திருக்கு, என்னன்னா உன் பிரேயர் கேட்கப்பட்டது, நீ செய்யறது எல்லாமே சந்நிதியில தேவ சந்நிதியில எட்டப்படுது, ஆனாலும் உன்கிட்ட என்ன அனுப்புனாரு, நான் பணிவிடைக்காரன் வந்திருக்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லி பணிவிடைக்காரன் வந்திருக்கேன்னு சொன்னாங்க. வந்துட்டு சொல்றாரு, கீழே நீங்க பாத்தீங்கன்னா இது இதுதான் உனக்கான விஷயம் அப்படின்னு மெசேஜ கொடுக்குறாரு. தேவ தூதர்களையே ஆப்ரேட் பண்ற கூடிய ஒரு லெவல் இருக்குன்னா அது உங்களுடைய ஜெனரஸ் கிவிங்ல இருக்கு. ஏஞ்சல் ஆஃப் ஃபைனான்ஸ் முதல்ல சொன்னேன், angel of idea, angels of deals. சில டீல் எல்லாம் முடிக்கிறதுக்கு தேவ தூதர்களுடைய பணிவிடை வேணும். அவன் ஓப்பன் விஷன் ஒண்ணு பாக்குறான் சட்டுன்னு, தேவதூதனை பார்க்கணும் தேவதூதனை பார்க்கணும் எல்லாம் இல்ல. இத பண்ணா அவங்க வந்து நிப்பாங்க, சொல்லுங்க நாங்க என்ன பண்ணணும். நான் எதை பத்தி இப்ப பேசிட்டு இருக்கேன்? முதல்ல பங்காளர் ஆகுறத பத்தி பேசினேன். இப்ப செகண்ட் லெவலா அதை எப்படி கொண்டு போயிட்டு இருக்கேன்னா, பரலோகத்துக்கு நீங்க எப்படி பங்காளர் ஆகுவது என்று பேசிட்டு இருக்கேன். பரலோகத்துக்கு பங்காளர் ஆவதுதான் கொர்னேலியஸ் விஷயமா நான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். பரலோகத்தில விஷன்ல அவன் பங்காளர் ஆகும் போது அவன் கிறிஸ்து தெரியுதோ இல்லையோ, அந்த கிருபை அவன் மேல வந்துட்டு. இது மிக முக்கியமான ரகசியம், தட்டி கழிக்காதீங்க. Is not a Christian, but எவன்ஸுக்குன்னு ஒரு விஷன் இருக்கு. அந்த விஷன்ல அவன் கிறிஸ்டியனோ இல்லையோ, அவன் உள்ள வந்தான்னா அந்த கிரேஸ் அந்த நபருக்கு இருக்கும். Because நமக்கு தான் கிறிஸ்டியன், இந்து, முஸ்லீம், ஜீசஸ பொறுத்த வரைக்கும் எல்லாமே அவருடைய பிள்ளைகள், காட் ஃபாதரை பொறுத்த வரைக்கும். பரலோகத்தின் தரிசனத்துல பங்காளர் ஆகிறதுக்கு இது ஒரு உதாரணமான வார்த்தையாக நான் எடுத்து காட்டுறேன். எபிரேயர் ஒன்று பதினாலு, இரட்சிப்பை சுதந்தரிக்க போகிறவர்கள் நிமித்தமாக ஊழியச் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லோரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளா இருக்கிறார்கள் அல்லவா. இங்கிலீஷ்ல பதினாலு வாசி.
What role then do the angels have? அதாவது தேவதூதர்களுக்கு என்ன விதமான பணி கொடுக்கப்பட்டிருக்கிறது? The angels are spirit messengers sent by God to serve those who are going to be saved. தேவதூதர்கள் யார் அப்படின்னு சொன்னா ஆவியின் செய்தியை கொண்டு போய் சேர்க்கிறவர்களா இருக்கிறாங்க. அவர்கள் அனுப்பப்படுறது தேவனால அனுப்பப்படுறாங்க. என்னத்துக்காக அனுப்பப்படுறாங்க அப்படின்னு சொன்னா ரட்சிக்கப்பட போகிறவர்களை சேவிப்பதற்காக, பணிவிடை செய்வதற்காக, அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்காக தேவனால் அனுப்பப்படுறவர்களா இருக்காங்க. Thank you.
அவங்க ஸ்பிரிட் என்னவா?
Spirit messengers.
Spirit spirit messengers. உங்களுக்கான ஸ்பிரிட் மெசேஞ்சர்ஸ நீங்க வந்து உங்களுக்கு அசிஸ்ட் பண்ண வேணும்னா இந்த ஹெவன்லி விஷன்ல நம்ம பார்ட்னர் ஆகுனா அது நமக்கு நடக்கும். ஃபாதர்ஸ் ஹார்ட்ல இருந்து தான் நான் இதை பார்க்க சொல்றேன். சன்ஷிப்ல அது கிறிஸ்தவங்களோ கிறிஸ்துவுக்குள்ள இல்லாதவங்களோ நம்மளை பொறுத்த வரைக்கும் ரட்சிக்கப்பட்டவங்க ரட்சிக்கப்படாதவங்களோ, இப்ப என் புள்ள ஜோயை எடுப்போமே, அது மாதிரி உங்க வீட்டுல இருக்க எல்லா பிள்ளையும் நினைங்க. இப்ப கிட்டத்துல அடிக்கடி சொல்லுவாரு சான்சியும் அண்டாவும், என் புள்ள இப்படி பண்றாங்க, எங்களுக்கு இப்படி பண்றாங்க, குடுக்குறாங்க, தான தர்மம் பண்றாங்க, கொடுக்கறதுல எப்படி வளர்ந்துருக்காங்கன்னா, அப்ப காடை பொறுத்த வரைக்கும் இப்படி நினைக்கிறீங்களா? ஆண்டா ஜான்சி அம்மா அப்பாவா வளர்ந்துருக்கனால அவங்களே கொடுத்தல் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணப்படும். இவங்கட சில்லறை பணம் மாதிரியா? நோ, நம்ம அப்படித்தானே நினைக்கிறோம். நமக்குள்ள இருக்கிறது சீனியர் ஹோலி ஸ்பிரிட் மாதிரியும், இப்ப ஜோயக்குள்ள உங்க பிள்ளைக்குள்ள இருக்கிறதெல்லாம் குட்டி Holy Spirit, junior Holy Spirit மாதிரி நினைக்கிறோம். அவங்களுக்குள்ள junior Holy Spirit, senior Holy Spirit இல்ல, நமக்குள்ள இருக்க ஹோலி ஸ்பிரிட் தான் அவங்களுக்குள்ளேயும் நிரம்பி இருக்காரு. அவங்கள கொண்டும் கடவுள் பேசுவாரு நம்ம கிட்ட. நம்ம கொண்டு பேசுவாருன்னா அவங்கள கொண்டு நமக்கு பேசுவார். இப்ப அவங்க வந்து கனவு சொல்றது, நீங்க எவ்வளவு கனவு சொல்றீங்களோ இம்பார்ட்டனோ, அவங்க ஜூனியர் ட்ரீம் இல்ல தானே, அவங்களுடைய உங்க கனவுக்கு எவ்வளவு எஃபெக்ட் இருக்கோ அதே மாதிரி அதே மாதிரி அவங்க வந்து ப்ராஃபஸி சொல்ல அவங்களை எப்படி வளர்க்குறீங்க, ஹீலிங் பண்ண எப்படி வளர்க்குறீங்க, அவங்க ஏஞ்சல்ஸை பார்த்தேன்னு சொல்லும் போது அது எவ்வளவு சாத்தியம் பைபிள்ல இருக்குல்ல. ஜீசஸ் சொல்றாரு சின்ன பிள்ளைகளை பார்த்து, இவர்களுடைய தேவ தூதர்கள் ஒவ்வொரு நாளும் வந்து பிதாவை தரிசிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. பிள்ளைகளுக்கு வைக்கப்பட்ட Angels. நீங்க நினைக்கிறீங்களா நான் தான் என் பிள்ளைய பாதுகாத்து கட்டி காத்து ஒரு துரும்பு மேல படாம பாக்குறேன்? உங்க உங்க லட்சியத்துக்கு ஏவுகணையே வந்து பட்டிருக்கும். அவங்க வந்து காட் அவருடைய ரியல் ஃபாதர் அவருடைய பணிவிடை மெசேஞ்சர்ஸ வச்சு நம்ம பார்த்தாலும் நமக்கு பிஹைண்ட் the screen நம்ம பிள்ளைகளை அவங்க ப்ரொடெக்ட் பண்றாங்க. அதனால எப்போதுமே பிள்ளைகளை வளர்க்கும் போது என்னுடைய பொட்டென்ஷியல் அண்ட் கெப்பாசிட்டி, என்னுடைய ஆளுமைன்னு நினைக்காதீங்க, அவரோட சேர்ந்து செய்யற விஷயமா நினைக்கணும். அப்பதான் வந்து பிள்ளைகள் அந்த ரெல்ம்ஸ் லைஃப் ஸ்டைல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க. சில விஷயங்கள் நீங்க ஹெவன்ஸ் விஷன்ல பார்ட்னரிங் ஆகும்போது ஸ்பிரிட் மெசேஞ்சர்ஸ் வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணுவாங்க. ஏன்னா குடுக்கறதுல அஃபண்ட் ஆயிட்டு இருக்கவங்க கிட்ட போயிட்டு Angels எல்லாம் பத்தி பேசுனா என்ன கதை?
அதனால இது வாசிக்க வேணாம், உங்களுக்கு தெரியும். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது எட்டுல இருக்கு. உம் எல்லா சூழ்நிலையிலும் எப்போதும் தேவையானதெல்லாம் உங்களுக்கு அவர் தருவாரு. செய்வதற்கு தேவையானதெல்லாம் மிகுதியா உங்களுக்கு தருவார். எப்படின்னா, உங்களை எல்லா நலனாலும் நிரப்ப வல்லவர் பிதா நிரப்பி இருக்கிறார். இனி நீங்க நினைக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களது தேவைக்கு மிகுதியான ஆசீர்வாதத்தை பிதாவினால் உங்களுக்கு கொடுக்க முடியும். அது நிமித்தம் உங்களிடமும் ஏராளமான செல்வம் சேரும். கிங்டம் பார்ட்னர்ஸுக்கு நான் டிக்ளேர் பண்ற வேர்ட், ஏஞ்சலிக்கல் அசிஸ்டன்ட பத்தி பேசுறேன் உங்களுக்கு, இதை பத்தி பேசுறேன். ஏராளமான செல்வம் சேரும். ஏன்னா நீங்க செழித்தீங்கன்னா நோபடியா இருக்கிறவங்க சம்படியா மாறிடுவாங்க. இப்போ நான் பார்க்கும்போது என்கிட்ட வரும்போது அவங்கள சம்படியா மாத்தணும், ஒரு மேட்டர் இருக்கு அவங்களுக்குள்ள, அப்படியான ஒரு நபரா மாத்தணும். உங்ககிட்ட அவ்வளவு செல்வம் சேரும், ஏராளமான செல்வம் சேரும். ஏன் சேரும்னா உங்ககிட்ட பணம் வந்தா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. ஏன்னா தேசங்கள் உங்களால செழிக்கும், சீஷராகும். தேசங்களின் கடன்களை அடைப்பீங்க, தேசங்கள் சீஷராக்கப்படும், மக்களுடைய வாழ்வியல் மாற்றங்கள் மறுரூபமாகும். நீங்கள் ஒரு கலாச்சார சிற்பியா இருப்பீங்க, டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுவீங்க ஒரு ஆர்கிடெக்டா. செவன் மவுண்டன்ஸ் நீங்க ஆதிக்கம் பண்ணுவீங்க, அதை ஜீவனுள்ள இடத்துக்கு கொண்டு வர சன்ஸா மேனிஃபெஸ்ட் ஆவீங்க. அதனால செல்வம் சேர்றனால ஆபிரகாமின் ஆசீர்வாதம் சொன்னேன்ல, நீ ஆசீர்வாத வாய்க்காலா இருக்கும்படிக்கு நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாய். தி பிளெஸிங். நீங்க நினைக்கிற எந்த ஒரு தான தர்மமானாலும், எந்த ஒரு விஷயம் செய்வதற்கும், அனைத்து விதமான காரியங்களை செய்வதற்கும் நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா இருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவார். கர்த்தர் தம் முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி கிருபையா இருக்க கடவார். கர்த்தர் தம் முகத்தை உங்கள் மேல் பிரசன்னமாக்கி பூரண சமாதானத்தை கட்டளையிடுவார். Blessings. Thank you.